Sindhu Bhairavi எப்படிமோ அன்னபூரணி கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு கடவுள் எங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனையும் எப்போ மாறும் அப்படின்ட்டு சித்தர்கிட்ட கேட்கவும் சித்தர் இருந்துட்டு இங்கே பாரும்மா, நீ நினைக்கிறது எல்லாமே வந்து பொய்ன்றாங்க. ஏன்னா நீ நினைக்கிறது கரெக்டுன்னு நினைக்கிற அதுதான் தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே சாமி எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. நீ நினச்சிட்டு இருக்கல இதெல்லாம் சரின்ட்டு, ஆனால் அது தப்பு. ஆனால் எது நீ கெட்டது நினச்சிட்டு இருக்கியோ அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அன்னபூரணிக்கு ஒன்றுமே புரியல. சாமி எனக்கு ஒன்றும் புரியல, புரிய வேண்டிய நேரத்தில் எல்லாம் புரியும், ஆனால் நீ நினச்சிட்டு இருக்க பார்த்தியா அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நீ நினைக்கிறது அது சரியில்லாத ஒரு விஷயம் அப்படின்ட்டுலாம் சித்தர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்கிறாங்க. அன்னபூரணிக்கு அது ரொம்பவே குழப்பமா இருக்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே, சாமி ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரியெல்லாம் பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நான் வந்து என் புள்ள சிவாவை சந்தேகப்பட்டுட்டுனா என்னுடைய மனசில் இது வேற கேள்வியாக போய்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு அன்னபூரணி குழப்பத்தோடு இருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து சிந்து, நான் உன்கிட்ட கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத, சிவாவை வந்து நான் பல முறை கேட்டிருக்கேன், சிந்துவோட விருப்பம் இல்லாத கட்டாயம் கல்யாணம் பண்ணிட்டேன்ட்டு, ஆனால் அப்படி பண்ணலன்னு சொல்கிறான். ஆனால் நீ இல்லை தாலி கட்டினாருன்னு சொல்கிற, எதை நம்புறதுன்னு தெரியல. இங்கே பாரு, நீ என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, சிவா உண்மையிலேயே வந்து உன் கழுத்தில் தாலி கட்டினானா அப்படின்றாங்க. சிந்து இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. சிந்து அடுத்து என்ன சொல்ல போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.